மும்மு, நீ ரொம்ப தொலைவுக்கெல்லாம் போகக்கூடாது. அந்த தம்பன் கிழகு அந்த பக்கம்தான் சுத்திக்கிட்டு இருக்கான். சீக்கிரம் வந்துடு. தம்பியோட மியூசிக் கிளாஸ் முடிய போகுது. கூட்டி ஆ, தினம் பாத்திரம் கழுவி தரையை சுத்தப்படுத்தி போதும். நான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கட்டுமா? கிளாஸில் போய் நான் அவனை கூட்டிட்டு வந்துடுறேன். தன்னானா தானானா தன்னானா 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 தனநானா.
அந்த கிளி மட்டும் நம்ம கையில கிடைச்சது ஒரு கிளி ஃப்ரை சாப்பிடலாமே. ஆனா கிடைக்குமா? ஏய் ஏய், அது நமக்கு இல்ல. வேடிக்கை பார்த்துட்டு தான் போகணும் போல இருக்கு. பரவாயில்ல.
பாத்திரம் கழுவி தரையை சுத்தப்படுத்தி ஒழுங்கா வீட்லயே இருந்திருக்கலாம்.
என்ன இது கொஞ்சம் கூட பயப்படாம சாப்பிட்டுக்கிட்டே இருக்கு. சாப்பிட்டுக்கோ சாப்பிட்டுக்கோ, இதுதான் உன்னோட கடைசி சாப்பாடு.
அது எனக்கு நல்லா தெரியும். நீங்க என்ன சாப்பிட்டாலும் இல்லைனாலும் இது என்னோட கடைசி சாப்பாடு.
உனக்கு என்ன பெரிய பிரச்சனை? ஏதாவது தீரா வியாதி இருக்கா?
எனக்கு வியாதி ஒன்றும் கிடையாது. எனக்கு இந்த வாழ்க்கையே வெறுத்து போச்சு. எனக்கு எந்த நோயும் கிடையாது. நான் இந்த பழத்தை சாப்பிட்டு சாகலான்னு வந்தேன்.
ஆஹா, இது விஷமா?
ஆமா ஆமா, இது சாப்பிட்டு தான் என் தாத்தா செத்து போனாரு. மொத்தத்துல பிரச்சனை தான். எப்போ சாவோன்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிற அம்மா, சிறகு ஒடிஞ்ச சகோதரிகள், மனநல குறைபாடு இருக்கிற பாட்டு பாடி நடக்கிற ஒரு தம்பி. இந்த வாழ்க்கையே வெறுத்து போச்சு. தாத்தா, நான் உங்ககிட்டயே வரேன்.
நீ எதுக்காக இந்த பழத்தை சாப்பிட்ட? சாகறதுக்கு வேற எத்தனையோ வழிகள் இருக்கே. உனக்கு வழியே தெரியாம நானே உன்னை சாகடிச்சிருப்பேன்.
நீங்க கவலைப்பட வேணாம். என்னை விட உடம்பு இருக்கிற வேற யாராவது கண்டிப்பா இந்த பக்கம் வருவாங்க.
அப்படின்னா நிம்மதியா செத்து போயிடு. சரி, நான் கிளம்புறேன். பேசாம கீழே சாகலாம்ல.
கொஞ்சம் சும்மா இருக்கீங்களா? உங்களுக்கு நல்ல பசி இருந்தா பாரு, இதை சாப்பிட்டுக்கோ, சூப்பரா இருக்கும். என் தாத்தாவோட ஃபேவரட் தான். தன்னானா தானானா தன்னானா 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 தனநானா.